இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து திமுக மூத்த நிர்வாகிகளுக்கும் முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான உடன்பிறப்புகளும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு இதே சேலத்தில் நடந்த மாநாட்டில தான் நீதி கட்சிக்கு திராவிடர் கழகம் என்ற பெயர் மாற்றப்பட்டது. அந்த மாநாட்டை பற்றி திராவிட நாட்டு ஏட்டுல பேரறிஞர் அண்ணா வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரைக்கு தலைப்பு சேலம் செயலாற்றும் காலம் அப்படின்னு தான் அந்த தலைப்பு கொடுத்திருந்தார். அந்த மாநாடு நடந்து எண்பது ஆண்டுகள் கழிச்சு இந்த நம்முடைய மாநாடு இங்க நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த மாநாட்டுல பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் இருந்திருந்தாங்கன்னா நாளைக்கு முரசொலியில ஒரு கட்டுரை வந்திருக்கும். அந்த கட்டுரையோட தலைப்பா சேலம் மாநாடு நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மாநாடுன்னு அந்த தலைப்பு கொடுத்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு காலையிலிருந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே சேலத்தை நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய மாநாட்டத்தை நோக்கி தான் அனைவரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்தான மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நாம் நடத்தி காட்டியிருக்கோம். பத்தாண்டு கால பாசிச ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கான படை இங்கேருந்து புறப்பட தயாராக இருக்கின்றது. உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு மிகுந்த உணர்ச்சி இருக்கிறது, உணர்ச்சி படுகின்றேன். இளைஞரணியினுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு ஜனவரி இருபத்தி ஒண்ணு என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். கலைஞர் அவர்களும் பேராசிரியர் தாத்தா அவர்களும் இளைஞர் திமுகவை நம்முடைய முதலமைச்சருடைய கையில கொடுத்துட்டு போனாங்க. அத இளைஞர் அணி என்ற மாபெரும் அமைப்பாக்கிய நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இளைஞர் அணின்ற அந்த கொள்கை படைய நம்முடைய கையில ஒப்படைச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை நாலாம் தேதி கழக இளைஞரணியின் செயலாளர் என்ற பொறுப்பை நான் ஏற்றேன். எவ்வளவு பெரிய பொறுப்பு, ஒரு பதட்டம் இருந்தது. தலைவர் வகித்த பொறுப்பு. கலைஞர்கிட்ட பலமுறை பாராட்டப்பட்டிருக்கிறார். என்ன எத்தனையோ அணிகள் இருந்தாலும் முதன்மையான அணி இந்த இளைஞர் அணி அப்படின்ற பாராட்ட பெற்றவர். அந்த முதன்மை அணியினுடைய செயலாளராக கிட்டத்தட்ட இன்றோடு நான்கரை ஆண்டுகள் நான் பயணித்துக் கொண்டு இருக்கின்றேன். பல்வேறு பணிகளை செஞ்சு முடிச்சிருக்கிறோம். ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பல்வேறு போரா பணிகளை பண்ணியிருக்கிறோம். ஒன்னே ஒன்னே ஒன்று மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். இளைஞரனுடைய நிர்வாகிகள் நியமனங்களுக்காக நானும் நம்முடைய துணை செயலாளர்களும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணம் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உட்கார்ந்து நேர்காணல் செஞ்சு இன்டர்வியூ பண்ணி உழைப்பின் அடிப்படையில மாவட்ட, மாநகர, மாநில அமைப்பாளர், துணை அமைப்பாளர் நிர்வாகிகளை நியமனம் செஞ்சோம். இது எங்களுடைய இளைஞரணி தம்பிமார்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு. திமுக கழக வரலாற்றையும் கொள்கையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக கலைஞருடைய மூத்த பிள்ளை முரசொலியில இளைஞரணி சார்பாக முரசொலி பாசறை பக்கத்தை சென்ற வருடம் துவங்கணும். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாசம் அண்ணா அறிவாலயத்துல அந்த நிகழ்ச்சியை துவக்கி வச்சார். அப்ப முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன, இளைஞரணி நிகழ்ச்சிக்கு நீங்க அதிகம் அழைக்கிறதே இல்லை அப்படின்னு அப்போ நம்முடைய தலைவர் சொன்னார்.
சொல்லிட்டு சொன்னார், ஒருவேளை அரசு பணிகள் அதிகமா இருக்கும்னு நினைச்சு அழைக்காம விட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. அவர் சொன்ன உடனே சென்ற மாதம் அண்ணா அறிவாலயத்துல நம்முடைய அமைப்பாளர்கள் அறிமுக கூட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் நடத்தணும். இன்னைக்கு இந்த மாநாட்டுக்கும் நம்முடைய முதலமைச்சர்களை அழைச்சிருக்கிறோம். இனிமே இளைஞரணி நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியிலையும் எங்களுடைய தலைவருக்கு அழைப்பு இருக்கும். கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு பணியை கொடுத்தாங்க. அதுல இளைஞர் அணிக்கு மிகுந்த முக்கியமான மூன்று பணிகள். முதல் பணி கலைஞர் நூற்றாண்டு மாரத்தான் போட்டி மாவட்டந்தோறும். அதே போல ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கும் நூற்றாண்டு பேச்சு போட்டி. அதே போல ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் கலைஞர் பெயர்ல நூலகங்கள் திறக்கணும்னு ஆணையிட்டாங்க. அதுல ஏற்கனவே பதினஞ்சு நூலகங்களை தமிழ்நாட்டுல ஏற்கனவே இளைஞரணி தம்பிமார்கள் திறந்து வச்சிருக்கிறாங்க. மாநாடு முடிஞ்சதும் அந்த பணிகளை கண்டிப்பா நூறு சதவீதம் செய்து முடிப்போம். இந்த மாநாட்டை நடத்துகின்ற வாய்ப்பை கழக தலைவர் எனக்கு கொடுத்த பிறகு தமிழ்நாட்டோடு அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று இளைஞரணி செயல் வீரர் கூட்டத்தை சிறப்பாக செய்து முடித்தோம். உங்களை எல்லாம் உங்களுடைய மாவட்டத்திற்கே வந்து நான் சந்திச்சேன். உங்களை எல்லாம் நான் சேலத்துக்கு அழைச்சேன். அந்த கூட்டங்களை எல்லாம் சிறப்பாக நடத்திய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இளைஞரணி மாநாட்டிற்காக நம்முடைய தலைவர் அவர்கள் முரசொலியில உங்களை எல்லாம் அழைக்கின்ற அந்த கடிதங்கள், வெளியிட்ட காணொலிகள் நம்ம இளைஞரணி தம்பிமார்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டானிக்கா இருந்துச்சு. நம் மாணவர்களுடைய மருத்துவராகும் கனக பறிக்கின்ற நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சென்ற வருடம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி தமிழ்நாடு முழுக்க உண்ணாவிரத போராட்டத்தை இளைஞரணி முன்னெடுத்துச்சு. நீட் விலக்கு உண்ணாவிரதத்தோட நாம நிக்கல, அதை மக்கள் போராட்டமா மாத்தணும்னு கையெழுத்து இயக்கம் துவங்கணும். தலைவர்கிட்ட சொன்னோம், ஐம்பது நாள்ல ஐம்பது லட்சம் கையெழுத்தை நாங்க பெறுவோம் அப்படின்னு சொன்னோம். ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்துக்களை நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு பெற்றிருக்கிறோம். அது தலைவர்கிட்ட கொடுக்க போறோம். இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும்னா டெல்லியில சென்று இளைஞரணியின் சார்பாக ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்கு நடத்த நடத்துவதற்கும் நம்முடைய தலைவர் உத்தரவிட்டால் அதை செய்யவும் இளைஞரணி தம்பிமார்கள் தயாராக இருக்கின்றாங்க. மாநில உரிமைகளை பறிப்பதையே ஒன்றிய அரசு முழு நேர வேலையாக செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்காகத்தான் நாம இப்போ மாநில உரிமைகள் மீட்பு முழக்கம்னு இந்த மாநாட்டை நடத்திட்டு இருக்கோம். அடிமை அதிமுகவோட உதவியோடு தவழ்ந்து தவழ்ந்து முதல்வரான திரு பழனிசாமி துணையோடு தான் நம்முடைய உரிமைகள் ஒன்றிய அரசு பறித்தது. வெளியுறவுத்துறை, ராணுவம் மட்டும் ஒன்றிய அரசிடம் இருந்தால் போதும் என்பதுதான் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய கொள்கை. ஆனால் இன்னைக்கு எல்லா துறைகளையும் ஒன்றிய அரசு தன்னுடைய கையில வச்சிருக்கு. கல்வி, சுகாதாரம்னு எல்லா துறைகளிலும் மாநில அரசோட உரிமைகளை சட்டத்திற்கு புறம்பா ஒன்றிய அரசு பறிச்சு வச்சிருக்கு. முக்கியமா வரி வருவாய், நம்மிட அதிகமான வரியை பெற்றுக்கொண்டு நமக்கு திருப்பி கொடுக்கறதே இல்லை. நாம ஒரு பைசா ஒன்றிய அரசுக்கு வரியா செலுத்தினா நமக்கு அவங்க திருப்பி தர்றது வெறும் இருபத்தி ஒன்பது காசு. அதே போல கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழ்நாட்டு மக்கள் வரி பணம் எவ்வளவு கட்டியிருக்கோம் தெரியுமா? கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வரியா கட்டியிருக்கோம். ஆனா அவங்க நமக்கு திருப்பி கொடுத்தது வெறும் இரண்டு லட்சம் கோடி தான். இப்படி செய்யறதால மாநில அரசு மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் செய்ய முடியாத ஒரு சூழலை ஒன்றிய அரசு ஏற்படுத்துகிறது.